ஹைடா நமசிவாய. இன்றைக்கு அம்மாவோட அருள்மொழிகளில் வந்து அம்மா இதை பற்றி சொல்கிறாங்கண்டா, பக்தி. அதாவது ஒரு பக்தர் கேட்குறாரு, இப்போ வந்து பக்தி தான் ஆரம்பம் மட்டுமா, பக்தி ஆரம்பம் மட்டுமா அப்படின்னு கேட்கும்போது அம்மா சொல்கிறாங்க, இல்லை நீ வந்து இப்போது ஆனா வந்து படிச்சு தானே அங்கால எழுத்துக்கள் வந்து எழுதுகிறோம், இப்போ அடிப்படை தெரியணும் இல்லையா எல்லாத்துக்குமே. இப்போ அந்த எழுத்துக்கள் இல்லாமல் நம்ம வந்து ஒரு சொல் எழுத முடியாது. ஸோ அது மாதிரி தான் பக்தியும், நீங்கள் போகிற படி எல்லாமே பக்தி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பக்தி இல்லாமல் ஒரு படி கூட போக முடியாதுன்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஸோ வந்து பக்தி தான் ஆரம்பமும் அதுதான் முடியும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஓகே, அடுத்தது வந்து பக்தர் கேட்குறாரு, கோயில்களுக்கு வந்து போகிறதும் அங்கே தானம் காணிக்க கொடுக்குறதும் சரியாக தவறான்னு கேட்கும்போது அம்மா சொல்கிறாங்க, கோயிலுக்கு ஏன் போகிறோம்னா மன ஒருமைப்பாட்டை ஏற்படுத்துறதுக்கு தான் அங்கே போகிறோம். அடுத்தது வந்து காணிக்க கொடுக்குறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஏன்டா இப்போ வந்து வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு அதுலேருந்து ஒரு ஒரு பத்து பர்சன்டேஜ் எடுத்து கோயிலுக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய சுயநலம் அங்கே வந்து குறைக்கப்படும் அம்மா சொல்கிறாங்க. இப்போ வந்து சும்மா நாங்கள் கொடுக்காம இருக்கிறதுக்கு இப்படி கோயிலுக்கு கொடுக்குறது நல்லது அப்படின்னு தான் அம்மா சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ வந்து பொருட்கள் மேலே இருக்கிற ஆசை கொஞ்சமாவது குறையும், அடுத்தது வந்து கடவுள் நம்பிக்கை வரும், அடுத்தது மன ஒருமைப்பாடு வரும், சுயநலம் குறைக்கப்படும். ஸோ அப்படி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதனால சும்மா இருக்கிறதுக்கு கோயிலுக்கு கொடுக்குறது நல்லதுன்னு அம்மா சொல்கிறாங்க. அடுத்தது வந்து அந்த கற்பூரம் அந்த ஊதுபத்தி எல்லாம் காட்டி வழி வழிபாடு செய்கிறோம் இல்லையா? ஸோ அதனால என்ன நடக்கும்டா, அது நல்லது தான். இப்போது வைப்ரேஷன்ஸ், அந்த நல்ல நல்ல வைப்ரேஷன்ஸ், தெய்வீக சூழ்நிலை அதுகளெல்லாம் கிடக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஆனால் அம்மா இதை பற்றி சொல்கிறாங்கண்டாடா, இப்போது இப்போது வெளி வழிபாடு செய்கிறத விட இறைவனுக்கு ரொம்ப பிடிச்சது மனதளவில் செய்கிறது. அதாவது வந்து அந்த கற்பனையில் வாழ்கிறது, இறைவனுக்காக கற்பனையில் வாழ்கிற அந்த மானசீக பூஜை, அதுதான் இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஸோ வந்து வெளி வழிபாட்டை விட அந்த உள்ளுக்கு செய்கிற அந்த மனதில் செய்கிற அந்த பூஜை வந்து பூஜையால் நம்மளுக்கு வந்து மன ஒருமைப்பாடு கிடைக்கும்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. இப்போ ஏன் வெளியில் இருக்க கோயில் காட்டுறாங்கன்னா, வெளியில் இருக்கிற மாதிரி தான் உள்ளுக்கையும் நம்மளுடைய மனதும் ஒரு கோயில் தான் அப்படின்னு காட்டுறதுக்கு தான் வெளியில் கோயிலை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ வந்து நம்ம வந்து மனதை வந்து மனது தான் உண்மையான கோயில். ஸோ அதை வந்து அதுக்குள்ளே இறைவனை வந்து நாங்கள் வச்சு கற்பனையில் வாழும்போது தான் அது இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஓகே, வெளி வழிபாட்டை விட இப்படி செய்யும்போது மன ஒருமைப்பாடும் அதிகரிக்கிறதோட இறைவனுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லாரும் வந்து இறைவனோட கற்பனையில் வாழுங்க அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. ஓகே, அடுத்தது வந்து நிறைய பேர் வந்து கோயிலுக்கு காணிக்கை கொடுக்கும்போது சொல்லுவாங்க இல்லையா, இந்த காணிக்கை கொடுத்தா மட்டும் இறைவன் நமக்கு இது செஞ்சிருவாரா அப்படின்னு. ஸோ வந்து அம்மா சொல்கிறாங்க அது தப்பு. அதாவது வந்துடா இப்போ வந்து இறைவன் இதெல்லாமே இறைவனோட சொத்துக்கள் தானே. ஸோ பணம் எல்லாமே இறைவனோட சொத்துக்கள். ஸோ வந்து இறைவனுக்கு இது கொடுத்தா தான் இதெல்லாம் இறைவனுக்கு பிடிக்கும் அப்படின்னு இல்லை, எல்லாமே இறைவனுடையது. ஸோ வந்து இறைவனுக்கு இறைவனோட இடத்த தான் நாங்கள் இறைவன்கிட்ட கொடுக்குறோமே தவிர்த்து நம்மளுடையது எதுவுமே இல்லை. ஸோ வந்து அம்மா சொல்கிறாங்க, அப்படி இருக்காமல் இப்போ நாங்கள் அப்படி கொடுக்கும்போது என்ன நடக்கும்னா நம்மளுக்கு சுயநலம் குறைஞ்சிரும். இப்போ காணிக்கையாக கொடுக்கும்போது அங்கே அது அன்னதானத்துக்கு போகும்போதோ வேறு செயல்களுக்கு போகும்போதோ ஸோ அது வந்து நம்மளுக்கு வந்து அது சுயநலம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுயநலம் குறையும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இப்போ கோயில் இருக்க ஒரு கிராமத்தில் நல்ல ஆழ்ந்த ஒரு ஒரு தெய்வீக சூழ்நிலை, ஆழ்ந்த அமைதியும் ஏற்படும் சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஏண்டா அங்கே வந்து பிரச்சனைகள் குழப்பங்கள் இருக்காது. ஏண்டா வந்து அந்த கோயிலை சுற்றி ஒரு தெய்வீக சூழ்நிலை நிலவும். அதாவது வந்து இப்போ பக்தர்கள் வந்து ஒரு மா எல்லாருமே சேர்ந்து ஒரே மன ஒருமைப்பாட்டோட பிரார்த்தனை செய்யும்போது கண்டிப்பாக அது வந்து அந்த இடத்துல ஒரு தெய்வீக சூழ்நிலை நிலவும். அப்படிங்கிறபடியாக அந்த கிராமத்துக்கு ஒரு கோயில் இருந்து இருக்கிறது நல்லதுன்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஓகேடா, நம்ம சிவாய, வாழ்க வளமுடன்.